இப்படி ஒரு கைரேகை மட்டும் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் நிஜத்துலே ரொம்ப லக்கின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த வீடியோவில் நாம் கைரேகையை பற்றின ரகசியங்களை தான் பேச போகிறோம். இதை வந்து பாம் ரீடிங்னு சொல்கிறாங்க. ஆதி காலத்துலேருந்தே நம்ம கையை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை, சந்தோஷம், துக்கம், சாவு, அது மட்டும் இல்லாமல் நமக்கு குழந்த பிறக்குமா பிறக்காதா, கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் கணிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க பண்டைய காலத்துலேருந்து. அதில் ஒரு குறிப்பான விஷயந்தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த கைரேகையை பார்த்து வாழ்க்கையை கணிக்கிற இப்படி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சைனா, டிபெட்டு, பாபிலோனா, அது மட்டும் இல்லாமல் இந்தியா போன்ற பல கண்ட்ரிகளில் இன்னுமே கடைப்பிடிச்சிட்டு வராங்க. இது ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான ஒரு கண்டுபிடிப்புனே சொல்லி சொல்கிறாங்க. இந்த கைரேகை பார்க்கறது பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸில் இன்னும் ஃபேமஸாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க இந்த ஒரு லைனு யார் கையில் இருக்குதோ அவங்க நிஜமாலுமே ரொம்ப லக்கின்னு சொல்கிறாங்க. அந்த ரேகையை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ரேகை நம்ம இடது கையில் லைஃப் லைனுக்கு பக்கத்தில், அதாவது நம்ம கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு லைனுன்னு சொல்கிறாங்க. இந்த லைனை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கார்டியன் ஏஞ்சல் லைனுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா டபுள் லைஃப் லைனுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரேராக தான் எல்லாருக்குமே இருக்குமா. யாருக்கு இந்த லைன் இருக்குதோ அவங்களுக்கு வந்து நம்ம ஆன்மாக்களை கட்டுப்படுத்துகிற ஒரு மனப்பக்குவம் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த லைன் யாருக்கு இருக்குதோ அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்களாம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்களாம், தன்னை சுற்றி இருக்கிறவங்களுமே நல்ல வழியில் அவங்க நடத்துவாங்களாம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணுவாங்களாம். இப்படி ஒரு லைன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வீட்டை சுற்றி எந்த கெட்டதும் நடக்கிறது ரொம்ப கம்மின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லைன் யாருக்கெல்லாம் தனது இடது கையில் இருக்குதோ அவங்க எப்போவுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இல்லற வாழ்க்கையுமே எப்போவுமே சந்தோஷமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய லைஃப் லைன் வந்து இன்னும் கெட்டியாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி யாராவது உங்களை சார்ந்தவங்க இறந்து போனாலோ இல்லை நீங்கள் வளர்த்த ஒரு பெட்டு இறந்து போனாலோ அது வந்து உங்களுக்கு டபுளாக நன்மையாகவே வந்து திருப்பியும் சேரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு லைன் உங்கள் கையில் இருக்குதான்னு இப்போவே செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.